அப்படின்னா
அப்படின்னா பேசிகிட்டு இருக்கீங்களா ரெண்டு பேரும்?
அப்படின்னா சாப்பிட்றது.
அதே நீ வெளியே உட்காந்து இங்கே பார்த்துட்ருக்குற, இப்போ என்ன நைட் நேரத்தில் வாக்கிங் போவாங்களா? சாப்பிட்ட தானே, சாப்பிடு.
ம்
ஆ, வாய் சப்பி காமிச்சா என்ன?
வாய் சப்பி காமிச்சா
வெளியே போகிறீங்களா ரெண்டு பேரும்? நம்ம ரெண்டு பேரும் கடைக்கு போயிட்டு வந்துட்டோம் மாமா.
வாய் சப்பி காமிச்சா அப்படி சாப்பிட்றது வேணுமாம்மா?
ம், நீங்கள் மட்டும் போயிட்டு வந்துட்டீங்க, என்னை விட்டுட்டு. என்னை எங்கேயாவது கூட்டிகிட்டு போங்க அப்பா, என்னை எங்கேயாவது கூட்டிகிட்டு போங்கப்பா கொஞ்சம் தூரம்.
அப்படி சாப்பிட்றது வேணுமா?
ம், என்னை கூப்பிட்டு போகணும் என்ன சொல்லு.
ம் சாப்பிட்றது கொடுங்க, சாப்பிட்றது கொடுங்க, சாப்பிட்றது சாப்பிட கொடுங்க, சாப்பிட கொடுங்க, சாப்பிட கொடுங்க.
சாப்பிட்ட தானே தங்கம், என்ன வேணும்? எதுக்கு கூப்பிட்டுட்டு இருக்கிற அப்பாவை?
ம் முட்டைக்கோஸ். ம்
ஏன் என்னாச்சு? ம், என்னாச்சு?
எடுத்து கொடுங்க.
என்ன வேணும்?
அம்மா எடுத்துட்டுமா? ம்
எங்கே போகிற அப்பா? எங்கே போகிறாரு? இன்னும் விட்டுட்டு போகிறாரு எங்கேயா? ம், என்ன எடுக்க போகிறாரு? என்ன கேட்ட அவர்கிட்ட? நீ என்னவோ கேட்ட, அவர் உள்ளே போய் எடுக்க போகிறாரு. எதுக்கு? ம், என்னது அது? வேண்டாமா? அதுவும் வேண்டாமா? தூக்க சொல்கிறான்னாட்டிருக்குது. ஐயோ, அந்த குழந்த தூக்கம் சொல்லுதா இல்லையா? அதுவும் இல்லையா? அப்புறம் வேற என்ன?
இதுதான். உட்காந்துக்கம்மா, உட்காந்துக்க, சாப்பிடுங்க, உட்காரு, உட்காரு.
உட்காரு, கீழே உட்காரு, சாப்பிட உட்காரு.
ம் சாப்பிடு.
ம், பேசிகிட்டே இருங்கப்பா. கை கொடுக்க சொல்லுங்கப்பா.
ம் எனக்கு கையெல்லாம் கொடுக்கணும். சரி சாப்பிடுங்க,
என்னம்மா பண்ணுறீங்க? சும்மா பேசிக்கிட்டு இருக்கோம்மா.
சரி சாப்பிடுங்க.
என்னம்மா பண்ணுறீங்க? சும்மா பேசிக்கிட்டு இருக்கோம்மா நாங்கள். அப்படியா? பேசிகிட்டு இருக்கீங்களா? ம், வெளியே போயிட்டாரு. ம், சரி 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 சரி, பேசாமல் இரு. வெளியே பேசினா பேசிட்டு போகிறாங்க, நீ பேசாமல் இரு.